சிவாய நமக. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி வட்டத்தில் வைத்தீஸ்வரன் கோயில் என்ற ஊரில் அமைந்துள்ள வைத்தியநாதர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் உள்ள ஜடாயு குண்டத்தை, அதாவது ராமபிரானால் ஜடாயு எரியூட்டப்பட்ட இடத்தை தான் நாம் இப்பொழுது இந்த காணொளியில் தரிசனம் செய்ய இருக்கிறோம். ராவணன் சீதாதேவியை இலங்கைக்கு எடுத்துச் சென்ற பொழுது அதை கண்ட ஜடாயு பகவான் சீதாதேவியை காப்பாற்ற ராவணனுடன் போராடிய போது ராவணனுடைய வாளால் தாக்கப்பட்ட ஜடாயு பகவான் இந்த இடத்தில்தான் உயிருக்காக போராடி கொண்டிருந்தார். சீதையை தேடிச் சென்ற ராமபிரான் இந்த வழியாக வந்த பொழுது உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஜடாயு பகவான் ராமனிடம் சீதா பிராட்டி ராவணனால் எடுத்துச் செல்லப்பட்ட செய்தியை ராமபிரானிடம் கூறிவிட்டு அவருடைய காலடியிலேயே உயிர் நீத்து விட்டார். ராமபிரான் இந்த இடத்தில்தான் ஜடாயுவின் உடலை எரியூட்டினார். இந்த இடம் ஜடாயு குண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயில் கருவறையில் வீற்றிருக்கும் வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு நாம் வலம் வரும்போது தெற்கு பக்கத்தில் இந்த ஜடாயு குண்டம் அமைந்துள்ளது. ஜடாயு பகவான் ராமபிரானால் எரியூட்டப்பட்ட இந்த இடத்தில் கருட பகவானான ஜடாயுவின் சிலை, சிவபெருமானின் சிலை, ராமர் மற்றும் லக்ஷ்மணரின் சிலைகள், காலவ மகரிஷி மற்றும் வாமனதேவ மகரிஷி ஆகியோரின் சிற்பங்களை நாம் இங்கே தரிசனம் செய்யலாம். இந்த பீடம் அமைக்கப்பட்டுள்ள இந்த இடத்தில்தான் ஜடாயு பகவான் ராமபிரானால் எரியூட்டப்பட்டார். இந்த புனிதமான இடத்தை தரிசனம் செய்வதன் மூலம் ஒருவருடைய பித்ருதோஷம் நீங்கி வாழ்வில் நலமுடனும் வளமுடனும் வாழலாம். நாமும் நலமுடனும் வளமுடனும் வாழ பிரார்த்தனை செய்யலாமா? இதை போன்ற அரிய தகவல்கள் நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. சிவாய நமக.